அப்போ நம்ம வீட்டுக்கு அதிபதி ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறதுனால கொடுத்த வாக்கு இந்த மாதம் காப்பாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குங்க. அது போக கல்வி ஸ்தானம். இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து படிப்பு ஏறாமல், படித்த படிப்பு மைண்டில் இல்லாமல், விளையாட்டுத்தனமாக படிக்கிற மொத்தத்தில் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லை, படிப்பு மைண்டில் இல்லை, விளையாட்டுத்தனமாக இருக்கிறோம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சில மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுப்பாரு. பொதுவாகவே இப்போ ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறதுனால தனம் நல்லாயிருக்கும், தனம்ன்றது பணம் நல்லாயிருக்கும். அது போக வாக்கு காப்பாற்றுவீங்க, படிப்பு நல்லா இருக்கும். அது போக குடும்பத்தில் இன்றைக்கி குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த அன்னோனியம் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துட்ருக்குறோங்க. சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன? கேது பகவானுடைய நட்சத்திரமான அதாவது மகம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான பூரம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் 1 பாதம். அப்போ இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சூரிய பகவான். சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நவகிரகத்திலேயே ஒரு எட்வைட்டான கிரகம் யாருன்னா சூரியன் மட்டும்தான். கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா ஒரு சிஎம் மாதிரி. ஏன்னா நவகிரகங்கள் எல்லாம் மீதி இருக்கக்கூடிய 8 கிரகமும் யாரோட கண்ட்ரோல் இருக்குன்னு பார்த்தா இந்த சூரியனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் பொறுத்த வரைக்கும் யாரு கூடயுமே அவ்வளோ சீக்கிரம் சேர மாட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா வீட்லேயுமே அவர் வந்து பார்த்தா ஒரு வீட்டில் அவர் ஆட்சியாக இருப்பார், சிம்மராசிக்கு ஆட்சியாக இருப்பார். அதே மாதிரி பார்த்தா ஒரு வீட்டில் உச்சமாக இருப்பார், ஒரு வீட்டில் வந்து பார்த்தா இன்றைக்கி நீச்சமாக இருப்பார். மற்ற இருக்கிற வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தனுசு ராசி, கும்பராசி, மீனராசி இந்த 3 வீட்டில் மட்டும்தான் ஒரு நட்பாக இருப்பார். அது போக மீதி இருக்கக்கூடிய எல்லா வீட்லையுமே ஒரு பகையாக தான் இருப்பார். காரணம் என்னென்னா சூரியன் பொறுத்த வரைக்கும் யார் கூட அவ்வளோ சீக்கிரம் இணைய மாட்டார், யார் கூட அவ்வளோ சீக்கிரம் கை கோத்து அவர் நடக்க மாட்டார். அப்படியேப்பட்ட ஒரு ராசி தான் இந்த சிம்ம ராசி. பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்காரங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும்தான். ஒன்று, அதாவது வந்து தன் ஃபேமிலியை விட்டுட்டு தனியாக இருப்பார். அப்படி இல்லை அப்படின்னா தாய் தந்தை குடும்பத்தை விட்டுட்டு ஃபேமிலியாக தனியாக இருப்பார். சரிங்களா? ஒன்று ஃபேமிலியாக தனியாக இருப்பாங்க, இல்லைன்னா அவரு தனியாக இருப்பாங்க. ரெண்டே விஷயந்தான். சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் வேலைக்காக வேண்டி தொழிலுக்காக வேண்டி கொஞ்சம் இடம் மாறி இருக்கிறவங்க 90% பேர் இருப்பாங்க.
மேக்சிமம் சிம்மராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நான் சொல்கிறது என்னென்னா, அப்பா அம்மா அண்ணன் தம்பி தன்னுடைய கூட்டு குடும்பமாக இல்லாத தனி குடுத்தனமாக இருப்பாங்க. அதுலேயும் நிறைய பேர் பூர்வீகத்தை விட்டு மாற்றி வந்துடுவாங்க. பூர்வீகத்தில் இருக்க மாட்டாங்க. பூர்வீக சொத்து எதிர்பார்க்க மாட்டாங்க. பூர்வ சொத்து இருந்தும் புரோஜனம் இல்லாமல், சொத்து இருந்து அனுபவிக்க முடியாமல் சொந்த காலில் நிற்கிறக்கூடிய ராசி யாருதுன்னா இந்த சிம்ம ராசி மட்டும்தான். கிட்டத்தட்ட நீங்கள் இது கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா 90% பேர் பார்த்தா பூர்வ சொத்துலேயும் இல்லாமல், சொந்த பந்தத்தோட சப்போர்ட்லேயும் இல்லாமல், கூட பிறந்தவங்க தாய் தந்தோடைய பலத்துலேயும் இல்லாமல் தனியாக வந்துடுவீங்க. எலி வங்கா இருந்தாலும் தனி வங்கன்ற மாதிரி வந்துடுவீங்க. அப்படியே இல்லைன்னா கூட தன்னுடைய மனைவி குடும்பத்தோட வெளியில தான் நீங்கள் செட்டில் ஆகிருப்பீங்க. ஏன்னா சூரியன் பொறுத்த வரைக்கும் ஒன்றா இருக்கிறது ரொம்ப அதிசயம், அபூர்வம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய இந்த சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ரெண்டாம் இடம் சொல்கிறது வந்து தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், அது போக வாக்குஸ்தானத்திலே உட்காந்துட்டார். அப்போ இந்த மாதம் முழுவதுமே புரட்டாசி மாதம் முழுவதுமே பார்த்தா உங்கள் ரெண்டாவது வீட்டில் தான் உட்காந்துருப்பார், கன்னிராசியில் தான் உட்காந்துருப்பார். அப்படி உட்காருடைய காலம் பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ நம்ம வீட்டுக்கு அதிபதி ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறதுனால கொடுத்த வாக்கு இந்த மாதம் காப்பாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குங்க. அது போக கல்விஸ்தானம். இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து படிப்பு ஏறாமல், படித்த படிப்பு மைண்டில் இல்லாமல், விளையாட்டுத்தனமாக படிக்கிற மொத்தத்தில் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லை, படிப்பு மைண்டில் இல்லை, விளையாட்டுத்தனமாக இருக்கிறோம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சில மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுப்பாரு. பொதுவாகவே இப்போ ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறதுனால தனம் நல்லாயிருக்கும், தனம்ன்றது பணம் நல்லாயிருக்கும், அது போக வாக்கு காப்பாற்றுவீங்க, படிப்பு நல்லா இருக்கும். அது போக குடும்பத்தில் இன்னைக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த அன்னோனியம் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். கருத்து வேறுபாடு, நீ என்ன சொல்கிறத நான் என்ன கேட்குறதுன்ற மாதிரி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் போய் சூரியன் உட்காந்துருக்கிறாரு, கண்டிப்பாக சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது கண்டிப்பாக நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி 11வது வீட்டுக்கு அதிபதி. ஏன்னா ரெண்டாவது வீடுன்றது மிதுன ராசி, அதாவது 11வது வீடு லாபஸ்தானம்ன்றது வந்து அதாவதுன்றது மிதுன ராசி, ரெண்டாம் வீடுன்றது வந்து கன்னி ராசி, 11வது வீடுன்றது வந்து பார்த்தா மிதுன ராசி. அப்போ அந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். ஒரு கிரகம் வந்து தன் சொந்த வீட்டிலேயே உச்சமாகக்கூடிய ஒரே ஒரு கிரகம் எந்த கிரகம்னு பார்த்தா இந்த புதன் மட்டும்தான். புதன் பகவான் வந்து தன்னுடைய வீட்டில் வந்து ஆட்சியாக உட்காந்து உச்சமாக அடையக்கூடிய ஒரே கிரகம் யாருன்னா புதன் மட்டும்தான். 17 தேதி வரைக்கும் புதன் பகவான் தன் சொந்த வீட்டிலேயே ஆட்சி அடைஞ்சு உச்சம் அடைஞ்சு உட்காந்துருப்பார்.
அப்போ ரெண்டாவது வீட்லேயே உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக புதன் பகவான் ரெண்டில் உட்காரும்போது நிச்சயமாக இந்த படிப்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் கொஞ்சம் சிரமமாக இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். தன் ஃபேமிலியை விட்டுட்டு வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி இடத்துல போய் செட்டில் ஆனவங்களுக்கு நிச்சயமாக ஓரளவுக்கு சில மாற்றங்களை கிட்டத்தட்ட 17 தேதிக்குள்ளார நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா 17 தேதிக்கு வரைக்கும் தான் புதன் தன் சொந்த வீட்டில் இருப்பார். 17 தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தனஸ்தானத்திலிருந்து அதாவது தைரியஸ்தானத்துக்கு போயிடுவார். மூணாம் இடம் துலா ராசிக்கு பயிற்சி அடைஞ்சிடுவார். அப்போ 17ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியத்தை ஏதோ ஒரு வகையில் கொடுத்துருவார். வேலை வாய்ப்பு, கலைத்துறை, ரெண்டாவது விளையாட்டுத்துறை, இந்த மாதிரி பார்த்தா இன்றைக்கி இடம் பயிற்சி ஆனவங்களுக்கு இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் 17ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து போய் துலா ராசியில் தைரியஸ்தானத்தில் உட்கார்றதுனால ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாவது உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துருவார். இப்போ நான் சம்பளம் உயர்வு எதிர்பார்க்குறேங்க, ப்ரமோஷன் எதிர்பார்க்குறேன், வேலையே ஒன்றும் புரோஜனம் இல்லைங்க, எந்த வேலை தொட்டாலும் நஷ்டமாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் ஜாதகம் நல்லா இருந்து உங்கள் ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த புதன் பகவான் போய் மூணாம் இடம் தைரியஸ்தானத்தில் உட்காருடைய காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்துருவார். சரிங்களா? அதாவது நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதுதான் செயல்முறையில் கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். அதனால் உங்கள் ஜாதகம் நல்லா இருக்கா அது நீங்கள் முதல்ல பார்த்துக்கோங்க. அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், அது போக 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் இப்போ உட்காந்துருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில தான் உட்காந்துருக்கிறார். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானம் மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் 10ஆம் இடம் சுய தொழிலுக்கு உண்டான அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே உட்காந்துருக்கிறதுனால 23 தேதி வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணிகிட்டே இருப்பார். குறிப்பாக உங்கள் மனைவிக்கு நல்லதை பண்ணுவார். உங்கள் நேரம் கண்டிப்பாக உங்கள் மனைவிக்கு, இப்போ வந்து நீங்கள் சிம்ம ராசிங்களா, உங்கள் மனைவிக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிறது, சொந்த தொழில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, புதுப்பிக்கிறது, வேலை வாய்ப்பில் கண்டிப்பாக மாற்றங்கள் கொடுப்பார். அதே குறிப்பாக நீங்கள் ஒரு பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே இந்த 23 தேதிக்குள்ளார உங்களுக்கு வேலை வாய்ப்பு, உங்களோட வாழ்வாதாரம், உங்களுக்கு தொழில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கிறதுனால 23 தேதி வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பார். சரிங்களா? சப்போர்ட் பண்ணும்போது என்ன சப்போர்ட் பண்ணுவார்? தொழிலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். ஹெல்த்து, உடல் ஆரோக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதாவது உடல் தொந்தரவு இருக்குதுங்க, எனக்கு ஒத்த தலைவலி இருக்குது, முதுகுத்தண்டு பிரச்சனை இருக்குது, எலும்பு பிரச்சனை இருக்குது, அடிவயிறு பிரச்சனை இருக்குதுங்க, எனக்கெல்லாம் இந்த மாதிரி பாதிப்பு இருக்குதுன்னு சொல்கிற பெண்களுக்கு 23 தேதிக்குள்ளார ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். தொழில் மாற்றங்கள், தொழில் செய்துட்டு இருக்கிறவங்க எனக்கு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாமா, கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் கிடைக்கும்.
மொத்தத்தில் பார்த்தா உங்களுக்கு சுக்கிரன் மனைவி பெண்களுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் 4ஆம் இடம் வந்து சுகஸ்தானத்துக்கும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் தைரியஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேர்றது, ரெண்டாவது இந்த கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் என்னால் இதில் ஜமாளித்து வெளியில் வர முடியுமா, நான் வாங்கின கடனை கட்ட முடியுமா, கொடுத்த காசு கைக்கு தேடி வருமா, மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னுடைய ஃபேமிலி எனக்கு ஏதாவது ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல உட்காந்துருந்தாருன்னா இந்த உடைய செவ்வாய் பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். கடன் பிரச்சனைனால உங்களுக்கு சங்கடம் வராது, குடுக்கல் வாங்கல்ல பாதிப்பு இருக்காது. ரெண்டாவது பார்த்துட்டுனா கமிட்மெண்ட்டு ஓரளவுக்கு நமக்கு நார்மலாக ஓரளவுக்கு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலிகளுக்குள்ளார ஒருத்தர் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். புரியுதுங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து குரு உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, ரெண்டாவது 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு வந்து குரு தான். அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அதிசாரமாகிறார். அதிசாரமாகும்போது மிதுன ராசியிலிருந்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அடுத்தது கடக ராசிக்கு வராரு. அப்போ உங்கள் ராசிக்கு 12வது ராசிக்கு வராரு. 12ஆம் இடத்துல வரும்போது என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 26 நாளைக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதை பற்றி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அதை உங்களுக்கு சொல்கிறேங்க நான். ஏன்னா இப்போ குரு பகவான் அதிசாகிறது ஆகிறது வந்து 26 நாளைக்கு அதிசாரமாகி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வராரு. அப்போ கடகத்துக்கு வந்துட்டாருன்னா நிச்சயமாக என்ன பண்ணுவாருன்னா நமக்கு கொஞ்சம் மன உளைச்சலாக தான் இருப்போம், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ 26 நாள் கழிச்சு அதிசாரம் ஆகிறவர் வந்து அடுத்தது 26 நாளைக்கு அதே கடக ராசியிலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வக்கரமாகிறார். அந்த வக்கரமாகக்கூடிய காலகட்டம், ஏன்னா 12வது வீடுன்றது வந்து பார்த்தா 6 8 12 உட்கார கிரகம் வேலை செய்யாது. அப்போ 12ல் போய் வக்கரமாகும் போது அப்போ இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார் இல்லையா, அப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதனால் பார்த்துட்டிங்கன்னா 100% கண்டிப்பாக உங்களுக்கு குரு அதிசாரம் ஆகும்போது உங்களுக்கு நான் இன்னும் டீட்டெயிலாக இதை நான் கொடுக்குறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இது போக சனி பகவான் 8ல் இருக்கிறார். அப்போ சனி பகவான் 8ஆம் இடம், பொதுவாக 8ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தா ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானம் மட்டும் இல்லைங்க, ஒரு மனிதனுக்கு வந்து இந்த இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், புதுப்பிக்கணும், பெயிண்டிங், கபோர்டு ஒர்க் இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி ஒரு இண்டிவிஜுவலான கேள்விகளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். அந்த 8ல போய் சனி உட்காந்துருக்கிறார், அஷ்டமத்தை சனியே உட்காந்துட்டார். அப்போ அந்த அஷ்டமத்து சனினால நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்னு பார்த்தா அஷ்டமத்து சனி கெட்டது மட்டும்தான் நடக்கும், நல்லது நடக்காது. ஆனால் வக்கரமாகும் போது நல்லது நடக்கும். இப்போ சனி பகவான் வக்கரத்தில் தான் இருக்கிறார். ஜூலை மாதம் 13ஆம் தேதி வக்கரம் அடைஞ்சிட்டார்.
ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது அப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி ஒன்றும் பாதிப்பு இருக்காது. நீங்கள் இடம் வாங்குறீங்களா, வீடு கட்டுறீங்களா, தொழில் தொடங்குறீங்களா, வண்டி வாகனம்ட்டு வாங்குறீங்களா, இது எல்லாமே இந்த டைமில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா சனி பகவான் செயல் இழந்து உட்காந்துருக்கிறாரு. வக்கரமானா இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறது. கஷ்டத்தை மட்டும் கொடுத்துட்டு இருந்தவர் வக்கரம் ஆயிட்டாருன்னா நல்லதை பண்ணுவார். குறிப்பாக 7 ராசிக்காரங்களுக்கு மேச ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி, மீன ராசி, இந்த 7 ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் சனி பாதிப்பு உண்டு. அப்படி இருக்கிறவங்களுக்கு நவம்பர் 28 வரைக்கும் நீங்கள் எதாவது செய்கிற மாதிரி இருந்தால் இப்போ செஞ்சுக்கலாம். சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமன்ற மாதிரி இந்த சனியில், அஷ்டமத்து சனியில் எவ்வளவோ மன உளைச்சல் கொடுத்துருச்சு, மன கவலைகள் கொடுத்துருச்சு. இப்போ நம்மளோட கேள்வி என்ன, தொழில் நல்லா இருக்குமா, கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வருவோமா, 4 காசு மிச்சமாக வச்சு சொந்த காலில் கை ஊனி கரணம் போட்டு நம்ம ஒரு காரியத்தை சாதிக்க முடியுமா அப்படி நினைக்கிறத தான். நீங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆனால் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பகவான் அதிசாரம் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதிசாரத்தில் 26 நாள் நல்லா இல்லை, வக்கரம் அடையும் போது உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? எது எப்படியோ இந்த புரட்டாசி மாதம் நிச்சயமாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து அவங்க அவங்க சுய ஜாதகத்தில் எப்படியோ அதுக்கு தகுந்த பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவார். சரிங்களா? இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறனுங்க. நன்றி.